உன்னாலதான் என்னோட லைஃபே நாசமா போச்சு. எங்க அம்மா அப்பவே படிச்சு படிச்சு சொன்னாங்க, இந்த லவ் எல்லாம் வேணாம்ப்பா, ஒழுங்கா படிக்கிற வேலையை மட்டும் பாருன்னு. அவங்க சொன்னதை அப்ப கேட்கலல்ல, அதான் இப்ப அனுபவிக்கிறேன்.
ஓ, அப்ப நீ இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு நான் தான் காரணம்னு சொல்றியா?
என்ன நீ நடந்ததுக்கு உனக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்க? நீ பிரெக்னெண்டா இருக்க விஷயம் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரையும் தூக்கி போட்டு என் படிப்பையும் பாதியில விட்டுட்டு உனக்காக உனக்காக மட்டும்தான் நீ நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். அதெல்லாம் எதுவுமே உனக்கு புரியலல்ல?
ஆமா, நான் தான் உன் பின்னாடி நாய் மாதிரி சுத்தினேன். இப்போ நீ காலேஜ் போகாததுக்கு நான் தான் காரணம்னு எப்படி சொல்ற? நானும் தான் காலேஜ் படிக்க வேண்டிய வயசுல குழந்தைய வகுத்துல சுமந்துட்டு இருக்கேன். நான் மட்டும் என்ன உன்ன மாதிரி சொல்லி காட்டிட்டா இருக்கேன்?
எல்லாத்துக்கும் இந்த குழந்தை தானடி காரணம். இந்த குழந்தை வரதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு ஹாப்பியா இருந்தோம். வா, இப்ப ஹாஸ்பிட்டல் போய் கலைச்சிட்டு வரலாம்.
இப்படி சொல்றதுக்கு உனக்கு எப்படா மனசு வந்துச்சு? இந்தா இது புடி உன் காசை. இவ்வளோ நேரம் நீ பேசுனது கூட எனக்கு மனசு கஷ்டமா இல்லை. எப்போ நீ என் குழந்தைய கலைக்கணும்னு சொன்னியோ அப்பவே என் மனசு உடஞ்சிருச்சு.